இன்றைய நாள் இனிமையான நாளாக தொடர மிதுன ராசி அன்பர்கள் உங்களுக்கு நாங்கள் எங்கள் சேனல் சார்பாக வாழ்த்துக்களை முதல்ல சொல்லிக்கிறோம். இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு ஆடி மாதம் ஏற்படக்கூடிய கிரக நிலைகள் உங்களோட வாழ்க்கையில ஏற்படுத்தக்கூடிய நிலைகள் எப்படி அமைய போகுது, இந்த ஆடி அமாவாசை உங்களுக்கு கிரக நிலைகளால் ஏற்படும் மாற்றங்கள் என்ன, ஆடி அமாவாசையில நீங்க என்ன செஞ்சா நன்மைகளை பெற முடியும், ஆடி அமாவாசையில முக்கியமா நீங்க என்ன விஷயத்தை செய்யக்கூடாது, இது பத்தின முழுமையான தகவலையும் தாங்க உங்களுக்காக இந்த பதிவுல நாங்க சொல்லியிருக்கோம். இந்த பதிவு மிதுன ராசி அன்பர்கள் நீங்க பயன்பெறும் வகையில் இருக்கும். அதனால ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மிதுனம் ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது ரொம்பவுமே ஒரு விசேஷமான மாதமா பார்க்கப்படுது. ஆனாலும் அதுல ஒரு சில பிரச்சனைகள் வரும். அந்த பிரச்சனைகளை எப்படி தவிர்க்கணும் அப்படிங்கிற விஷயத்தையுமே உங்களுக்காக இந்த பதிவுல சொல்லியிருக்கோம். முழுமையா பாருங்க. புதன் பகவான ராசி அதிபதியா கொண்டவங்க தான் மிதுன ராசி அன்பர்கள். நீங்க உங்களோட வாழ்க்கையில எல்லா விதத்திலையுமே சிறப்பான விஷயங்கள் நடக்கணும், நல்ல முன்னேற்றம் வரணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா புதன்கிழமையில பெருமாள் வழிபாடை மிதுன ராசி அன்பர்கள் செஞ்சீங்கன்னா நன்மைகளை பெற முடியும். ஏன் அப்படின்னா உங்கள் ராசி அதிபதி புதன் பகவான், புதன் பகவானின் அதிபதி பெருமாள் அப்படிங்கிறதுனால புதன்கிழமையில பெருமாள் வழிபாடு உங்களோட வாழ்க்கையில நீங்க பட்ட கஷ்டங்களை நீக்கக்கூடிய வல்லமை கொண்டது. உங்களுக்கு பெருமாள் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமோ நாராயணா போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காம மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்க. அதே போல நவகிரகத்தில் இருக்கும் புதன் பகவானுக்கு புதன் கிழமையில நெய் தீபம் ஏற்றி வழிபட்டீங்கன்னா உங்களோட வாழ்க்கையில நல்ல முன்னேற்றங்கள் வருவதை கண்கூடா காண முடியும். நீங்க நினைச்ச நல்ல விஷயங்கள் ஒன் ஒன்றன் பின் ஒன்றா நடக்கிறத கண்கூடா காண்பீங்க. உங்களுக்கு புதன் பகவான் பிடிக்கும் அப்படின்னாலும் ஓங்கம் புதனே போற்றி அப்படிங்கிற மந்திரத்தையும் மறக்காம மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்க. மேலும் ஜோதிட ரீதியாக உங்களோட ஜாதகத்தில் ஏதாவது பிரச்சனை இருக்குது, அதற்கு சரியான தீர்வு பெறணும், நிறைய இடத்துல ஜாதகம் பார்த்து எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடர் நம்பர் இருக்குது. அந்த நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணியே உங்களோட ஜாதகத்தை எளிய முறையில் நீங்கள் கணிச்சிக்க முடியும். சரி வாங்க, நம்ம இப்போ இந்த ஆடி மாதம் நீங்கள் என்ன செய்யணும், ஆடி மாதத்தில் என்ன சிறப்புகள் இருக்குது அப்படிங்கிறத முதல்ல பார்க்கலாம். ஆடி மாதம் அப்படின்னா இருக்கிற பன்னிரெண்டு மாதத்துலேயுமே இந்த மாதம் ஒரு தனி சிறப்பு வாய்ந்ததாக பார்க்கப்படுது. ஏன்னா மாதங்களை பொறுத்த வரைக்கும் உத்தராயணம் தாட்சாயணம் அப்படின்னு ரெண்டு பிரிவு இருக்கு. இதுல தாட்சணயாயனம் புண்ணிய காலம் தான் இந்த ஆடி மாதத்துல துவங்குது. ஆடி மாதத்துல இருந்து மார்கழி மாதம் வரைக்குமே இந்த காலம். தை முதல் ஆனி வரைக்கும் உத்தராயணம். சூரிய பகவானோட இயக்கத்தை வச்சுதான் இது வரையறை செய்யறாங்க. அந்த வகையில இந்த ஆடி மாதம் வந்துட்டு சூரியனில் இருந்து சூட்சும சக்திகள் வெளிப்படும். ஆடி மாதத்தை சக்தி மாதம் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. ஆடிப்பட்டம் தேடி விதை அப்படிங்கிற பழமொழி உருவானுச்சு இல்லையா, அது வந்துட்டு ஆடி மாதம் நம்ம பயிர் செஞ்சால் தை மாதம் அறுவடைக்கு சரியா இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான். அது மட்டும் இல்லாமல் உத்தராயண காலத்துல சூரியன்ல இருந்து வெளிப்படக்கூடிய கதிர் இருக்கு இல்லையா, அதெல்லாம் இந்த ஆடி மாதம் சூரிய ஒளிக்கதிர் விவசாயத்துக்கு ரொம்பவுமே உகந்ததாக இருக்கும். நாம் இந்த ஆடி மாதம் சுற்றுப்புறத்தெல்லாம் தூய்மையாக்கி, அதுவும் பாருங்க, அம்மன் வழிபாடு செய்யக்கூடிய ஒவ்வொரு தலத்துலையுமே இந்த ஆடி மாதம் ரொம்பவுமே விமர்சையாக கொண்டாடப்படும். ஆடி மாதம் வேப்பிலை அம்மனுக்கு சாத்துவாங்க, கூழ் ஊற்றும் விழா நடத்துவாங்க. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தா, ஆடி மாதத்துல கிடைக்கக்கூடிய வேப்பிலை கொழுந்து இருக்கு இல்லையா, அது வந்து ரொம்பவுமே சக்தி வாய்ந்ததாக இருக்கும். ஆடி மாதத்துல பொதுவாகவே காற்று அதிகமாக வீசும். அதனால இந்த காலத்துல வந்துட்டு எளிதில் ஜீரணிக்கக்கூடிய வகையிலான உணவு இந்த கூழ் இதெல்லாம் சாப்பிட்டா ரொம்பவுமே நல்லது. நம்மளோட ஆரோக்கியத்துக்குமே சிறப்பானதாக இருக்கும். அதனால தான் பாருங்க, நம்மளோட முன்னோர்கள் இந்த ஆடி மாதத்தை எவ்வளவு அழகா சொல்லி வச்சிருக்காங்க அப்படின்னு. இந்த ஆடி மாதம் என்ன செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஆடி அமாவாசை தினத்துல நம்ம விரதம் இருந்து நம்மளோட முன்னோர்களை வழிபட்டா ரொம்பவுமே நல்ல பயன்களை பெற முடியும். அதுவும் இந்த மற்ற அமாவாசையை விடவே ஆடி அமாவாசை ரொம்பவுமே அதீத சக்தி வாய்ந்த சிறப்பு வாய்ந்த ஒரு அமாவாசையாக பார்க்கப்படுது. இந்த நாளில் நாம் இருக்கக்கூடிய விரதம் அளவில்லாத புண்ணியத்தை நமக்கு அள்ளி கொடுக்கும். ஆடி அமாவாசைக்கு மட்டும் அப்படி என்ன சிறப்பு, அன்றைய தினம் விரதம் இருந்தால் என்னெல்லாம் நடக்கும் அப்படிங்கிறத யோசிக்கிறீங்களா? முன்னோர்களை கண்டிப்பாக நம்ம வழிபட வேண்டிய ஒரு சிறப்பான மாதம் தான் இந்த ஆடி மாதம். அதுவும் ஆடி அமாவாசை ரொம்பவுமே சிறந்ததாக பார்க்கப்படுது. முன்னோர்களுக்கு அவங்களோட மறைவுக்கு பின்னாடி நாம செய்ய வேண்டிய பித்ரு கடன் அப்படின்னு சொல்லக்கூடிய தர்ப்பணம் செஞ்சு விரதம் இருந்து அவங்கள நாம் வழிபட்டு வேண்டிய வரங்களை பெறுவதற்கு மிகவும் உகந்த ஒரு நாள் தான் இந்த ஆடி அமாவாசை நாள். தந்தை ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய கிரகணம் சூரிய கிரகணம். கடக ராசியில் சஞ்சரிக்கும் மாதம் இந்த ஆடி மாதம். இந்த மாதத்துல தாய்க்கு உரிய கிரகணமான சந்திரன் தனது சொந்த வீடான கடகத்துல ஆட்சி பெற்று சஞ்சரிக்கக்கூடிய நாள் இந்த ஆடி அமாவாசை நாள். இதனால தான் இந்த நாள்ல நமக்கு முன் வாழ்ந்து மறைந்த முக்தி பெற்ற முன்னோர்களை நினைச்சு வழிபாடு செய்யறது அவசியம் அப்படின்னு சொல்றாங்க. இப்படி வழிபட்டா நிறைவேறாத ஆசைகள், சாபங்கள் இதனால நம்மளோட பித்ரு பித்ருலோகத்தில் இருக்கக்கூடிய முன்னோர்களின் ஆன்மா சாந்தி அடையும், நம்மளோட வாழ்க்கையில அவங்களோட ஆசீர்வாதம் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஒருவேளை முன்னோர்கள் மறுபிறவி எடுத்திருந்தா என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்க அந்த காலகட்டத்துல நல்லபடியா, அதாவது தான தர்மம் செஞ்சா அப்போ அடுத்த பிறவிலையுமே அவங்க சிறப்பான வாழ்க்கையை வாழ முடியும். இப்போ பட்ட கஷ்டம் எல்லாமே மறைஞ்சி நல்ல ஒரு வாழ்க்கை சுபபோகம் உண்டாகும். நமக்குமே நம்மளோட தலைமுறை தலைமுறையாக இருந்த சாபங்கள் நீங்க இந்த ஆடி அமாவாசை நாளில் முன்னோர்கள் வழிபாடு செய்கிறது நல்லதாக இருக்கும். இந்த ஆடி அமாவாசை உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம்.
இந்த மிதுன ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஆடி மாதம் பொருளாதார ரீதியாக நல்ல முன்னேற்றம் வரும். எதிர்பாராத பல நன்மைகள் கிடைக்கும். காரியத்தில் இருந்த தடை தாமதம் நீங்கிடும். புதிய முயற்சிகள் அனுகூலமான பயனை கொடுக்கும். சொல்லப்போனால் செல்வாக்கு அதிகரிச்சிருக்கும். திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும் வாய்ப்பு உண்டாகும். இப்போ நீங்கள் இருக்கிற வீட்டில் இருந்துட்டு வேறு ஒரு வசதியான வீட்டிற்கு குடிபெயரக்கூடிய வாய்ப்பு கூட ஏற்படலாம். வீட்டில் இருந்த பிரச்சனை, உண உறவினர்களுக்கிடையே இருந்த கருத்து வேறுபாடு, இது எல்லாமே உங்களை விட்டு நீங்கிடும். அதுவும் பொருள் இழப்பு முற்றிலும் நீங்கிடும். அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்கிட்ட மட்டும் தேவையில்லாமல் ஏதாவது வாக்குவாதம் செய்யாதீங்க, மனக்கசப்பு வரலாம். அவங்கக்கிட்ட அதிகமாக நெருக்கமும் காட்டாதீங்க. பிரிந்த தம்பதி ஒன்று சேரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கணவன் மனைவிக்கிடையே பாசம் அதிகரிக்கும். சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய யோகம் கூட உண்டாகிருக்கும். சகோதரர் மற்றும் சகோதரி கிட்ட கொஞ்சம் அனுசரணையாக நடந்துக்கோங்க. அவங்களால ஆதாயம் கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனை சுமூகமாக முடியும். வழக்குகளில் சாதகமான தீர்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். இந்த மாதத்தின் கிரக நிலைகள் உங்களுக்கு பண வரவுல இருந்த பிரச்சனையை நீக்கி நல்ல ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. மேலும் குடும்ப உறவுகளை பொறுத்த வரைக்கும் சண்டை சச்சரவுகள் வந்தாலும் கொஞ்சம் அனுசரித்து போங்க. தேவையில்லாமல் எந்த ஒரு வாக்குவாதமும் செய்யாதீங்க. மற்றபடி எல்லா அமைப்புகளுமே உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் தரக்கூடிய வகையில் இருக்கு. இந்த ஆடி அமாவாசையில உங்களோட முன்னோர்களை வழிபட்டு நன்மைகளை நீங்க பெற்றுக்கோங்க. முக்கியமாக இந்த ஆடி அமாவாசையில என்ன செய்யலாம், இந்த ஆடி மாதம் எப்படிப்பட்ட மாதம், இந்த ஆடி மாதத்தின் கிரக நிலைகள் உங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய பலன்கள் என்ன அப்படிங்கிற விஷயத்தை தான் நாம் இப்போ பார்த்தோம். இப்போ வந்துட்டு ஆடி அமாவாசை தினத்துல நீங்க என்ன செய்யக்கூடாது, என்ன செஞ்சா தீமை வந்து சேரும் அப்படிங்கிற விஷயத்த விரிவா பார்க்கலாம். ஆடி அமாவாசை அப்படின்னு சொன்னாலே இப்போ நம்ம பார்த்தோம் இல்லையா, இவ்வளவு சிறப்பான ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய நாளாக இருக்கு. அந்த நாளில் வந்துட்டு ஒரு மனிதன் என்ன செய்யக்கூடாது அப்படின்னு பார்க்கலாம். நாம் எப்பவுமே ஒரு செயலில் இருக்கக்கூடிய நன்மை என்ன, தீமை என்ன, இதை பிரித்து பார்க்கணும். அந்த வகையில் நல்லதாக என்ன நடக்கும், அன்றைய தினம் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தோம். அன்றைய தினம் அதாவது ஆடி அமாவாசையில் என்ன செய்யக்கூடாது அப்படின்னு பார்த்தா, இந்த நகையை அடமானம் வைக்குவோம். அது வந்து ஆடி அமாவாசை தினம் வைக்கவே கூடாது. அப்படி வச்சா நமக்கு நிறைய பொருள் இழப்பு ஏற்படும். இன்னொன்று வந்துட்டு ரொம்ப முக்கியமான விஷயம், யாருக்குமே கடன் கொடுக்கக்கூடாது, கடனாகவும் எதுவும் வாங்கக்கூடாது, இரவல் கொடுக்கவோ வாங்கவோ கூடாது. இன்னொன்று, நகம் வெட்டுவோம், அதை ஆடி அமாவாசை தினத்தில் செய்யவே கூடாது. பெண்கள் வந்துட்டு தலைவிரி கோலமாக அன்றைய தினம் இருக்கவே கூடாது. குளிச்சு முடித்து தலைவிரி கோலமாக இல்லாமல் பார்த்துக்கோங்க. அதே போல் அன்றைய தினம் முடியும் வெட்டவே கூடாது, நகம் வெட்டக்கூடாது, முடி வெட்டக்கூடாது, நகைகளை அடமானம் வைக்கக்கூடாது, கடன் எதுவும் வாங்கவும் கூடாது, கொடுக்கவும் கூடாது. பெண்கள் ஆண்கள் அப்படின்னு சொல்லிட்டு அன்றைய தினம் வெறும் நெத்தியோடு இருக்கக்கூடாது. குங்குமம் திருநீர் ஏதாவது வைக்கணும், எதுவும் இல்லாமல் வெறும் நெத்தியாக இருக்கக்கூடாது. பெண்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அன்றைய தினம் யாருக்கிட்டையுமே கோபப்பட்டு பேசி அவங்கக்கிட்ட சாபத்து வாங்கக்கூடாது. அப்படின்னா நீங்கள் மற்றவங்களோட மனதை புண்படுத்துகிற மாதிரி மாதிரி ஏதாவது சண்டை சச்சரவு போட்டிங்கன்னா அவங்க உங்களுக்கே தெரியாமல் கூட மனசுலேயே உங்களை அவங்க ஏதாவது திட்டிடுவாங்க இல்லையா? அதனால இந்த ஒரு விஷயத்தை பெண்கள் கட்டாயம் தவிர்க்கணும். சண்டை சச்சரவுகளில் ஈடுபடவே கூடாது. முன்னோர்கள் வழிபாடு செய்கிறது நல்லது. அதனால அன்றைய தினம் ரொம்பவுமே சாந்தமாக இருங்க. ஏழை எளியவங்களுக்கு உதவி செய்யுங்க. இந்த தர்ப்பணம் செய்கிறது, ஏழை எளியவர்களுக்கு உதவி செய்கிறது இதெல்லாம் வேற. இந்த இரவல் கொடுத்து கடன் கொடுத்து வாங்குறோம் இல்லையா, அந்த விஷயத்தை செய்யக்கூடாது. தான தர்மம் செய்யலாம். இந்த தான தர்மம் செஞ்சால் நன்மைகள் வரும். இரவல் கொடுத்து வாங்குறது மட்டும் இந்த ஆடி அமாவாசை நாளில் தவிர்க்கணும். முடிஞ்ச அளவுக்கு மிதுனராசி அன்பர்கள் இந்த ஆடி அமாவாசையில் உங்களோட முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செஞ்சு நன்மைகள் பலவும் வந்தடையக்கூடிய வாய்ப்பை யூஸ் பண்ணிக்கோங்க, தவற விட்டுறாதீங்க. என்ன நேயர்களே, இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் இருந்திருக்கும்னு நினைக்கிறோம். பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நேயர்களே.